கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பான அபிராமி தாயோடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன் ஷேர் பண்ணணும்? துன்பம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. நம்மளால் முடிஞ்சால் ஒரு துன்பத்தை போக்குவதற்கு நாம் ஒரு காரணமாக இருக்கலாம். துன்பத்தை போக்குவதற்கு நம்ம பணங்காசு கொடுத்து உதவி பண்ண முடியுமான்னா தெரியாது. காலத்தை கொடுத்து உதவி பண்ணலாம். காலம் எல்லாத்தையும் சம்பாதிச்சு கொடுத்துரும். இந்த அபிராமி ஒரு அற்புதமான தெய்வம். திருக்கடையூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த திருக்கோவில் இருக்கு. அபிராமி உடன் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தி அமிர்த மிருத்யுஞ்சயர் இருக்கக்கூடிய ஆலயம். அமிர்தம் கடம் ஈஸ்வரன், அமிர்தத்தினால் உருவான தெய்வம் அமிர்தகடேஸ்வரர். அமாவாசையை பௌர்ணமியாக்கி கொடுத்த அம்பாள் அபிராமி இருக்கக்கூடிய தலம் இந்த திருக்கடவூர். இன்னைக்கு இந்த பதிவு பார்க்கறதோடைய பெரும் நோக்கம் என்னன்னா, தை அமாவாசையை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம எல்லாரும் ஒரு வெளிச்சத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு வெளிச்சம் என் வாழ்க்கையில் ஒரு சின்னதாக பிரைட் வந்தால் போதுங்க. ஒரு விட்டில் பூச்சிக்கு சின்ன வெளிச்சம்தான் அந்த விட்டில் பூச்சிக்கு பெரிய வாழ்க்கையை கொடுக்கும். நம்மளாம் ஒரு விட்டில் பூச்சி தான் உருவாகிறோம், ஒரு நாள் மறையிறோம். இடையில ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தால் நம்ம வாழ்க்கையை வசந்தமாக இருக்கும். அந்த வெளிச்சத்துக்காக எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். யாராவது வெளிச்சத்தை காட்ட மாட்டாங்களா? யாராவது நமக்கு ஒரு வழி காட்ட மாட்டாங்களா? நான் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கேங்க, பண கஷ்டங்க, வருமானமே இல்லைங்க, வருமானம் எனக்கு கிடைக்கணுங்க, கடன் அதிகமாகிட்டுங்க, கடனை என்னால் அடைக்கவே முடியலைங்க, சொல்லவே முடியலைங்க, மானம் போகுதுங்க, வீட்டில் குடும்ப பிரச்சனைங்க, குடும்பத்தில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வியாபாரத்தில் வியாபாரமே ஓடலைங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறேங்க, கடன் தாங்க அதிகமாகுது, பண்ணுற பிஸ்னஸ் லாஸுங்க, முன்னேற முடியலைங்க, நம்ம வேலை பார்க்குற இடத்துல யாரையும் நான் அனுசரித்து போக முடியலைங்க, நான் உண்மையை பேசுகிறேன், அது பிரச்சனையாக இருக்குங்க, ப்ரொமோஷன் கிடைக்கலைங்க, இடமாற்றம் கிடைக்கலைங்க, என்னை இருக்க விடுவனான்னு பார்க்குறாங்கங்க, கல்யாணம் ஆகலைங்க, குழந்தை இல்லைங்க, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அடுக்கிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம் பிரச்சனைகளை. இன்னும் சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, காலையில் சந்தோஷமாக இருக்கங்க, சாயந்தரம் அப்படியே டவுன் ஆகிடுதுங்க.
நல்லா இருந்தங்க, எப்படி ஆஸ்பத்திரியில் வந்து படுத்தனே தெரிலங்க. நல்லா இருந்தங்க, கோர்ட்டில் வந்து நிற்கிறேங்க. நல்லா இருந்தங்க, போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறேங்க. எதிர்பாராம திசை திருப்பங்கள். இப்படி நம்ம வாழ்க்கையை நம்மளால் தீர்மானமே பண்ண முடியல. ஒரு காலகட்டத்தில் போடா நடக்கிறது நடக்கட்டும், இன்னைக்கு இதுக்கு பிறகுலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது போ அப்படின்னு வெறுத்து போனவர்கள் 90%. இன்னைக்கு 100% வாழ்க்கையில் மக்கள் இருக்காங்கன்னா 90% வெறுத்து போயிருக்காங்கன்னு சொன்னால் அதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த வெறுப்புகள் எந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்குது, எந்த இடத்துல அந்த வெறுப்பு இருக்குது, கொஞ்சம் யோசிங்க. நமக்கு ஒன்று நடக்கலைன்னா நம்பிக்கை இல்லாத இடத்துல தான் வெறுப்பு இருக்குது. இந்த நம்பிக்கை நமக்கு கிடைக்கணும்னா ஏதாவது ஒரு நாள் நமக்கு உதவி செய்யும். இந்த அபிராமி அந்தாதி அப்படின்னு ஒரு பாடல், 100 பாட்டு, 101. இப்போ இந்த பாடல் நமக்கு எப்போ கிடைச்சிது, எப்படி கிடைச்சிது, அபிராமி பதிகம் எப்படி கிடைச்சிது? சரபோஜி மன்னர், தஞ்சையை ஆண்ட மன்னன், ஒரு முறை பூம்புகாருக்கு அமாவாசை தினத்தில் நீராட போகிறார். எப்பயுமே கடவுள் நிறைய திருவிளையாடல்கள் செய்வாங்க. சுவாமி தான் திருவிளையாடலை நடத்துகிறாரு நம்ம நிறைய பேர் நினச்சின்னு இருக்கோம். இல்லை, அம்பாளும் திருவிளையாடல் பண்ணுவாள். சுவாமி ரொம்ப சோதிப்பார், அம்பாள் சோதிக்குப்பா, ஆனால் அவளுக்கே தாங்காது. சோதனைக்கு விட சாதனை அதிகமாக கொடுத்துருவாள். அப்படிதான் அபிராமி ஒரு பக்தனுக்காக அமாவாசையை பௌர்ணமி ஆக்கினா. ஒரு உண்மையான பக்திக்காக, பக்தன்கிறத விட பக்திக்காக. அதே பக்தியை நாம் இன்னைக்கு அம்பாள் மீது வைத்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அமாவாசைகளும் விலகும், பௌர்ணமி கிடைக்கும். இதை நீங்கள் நம்பலாம். அப்படி தஞ்சையை ஆண்ட அந்த மன்னன் பூம்புகாரில் போய் நீராட போகிறாரு. திருக்கடையூர் ஸ்தலத்துக்கு வராரு. அப்போ அம்பாளை தரிசனம் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணியருங்கிற ஐயர் அந்த அரசனை கண்டும் காணாமல், அதை பார்க்காம அம்பாளையே நினச்சி தவம் பண்ணுறார். மனசில் அம்பாளையே மதிமுகமாக அம்பாளை நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பௌர்ணமியாகவே அம்பாள் இருக்கா. அதனால் அரசன் வந்தது தெரியல. அரசனை உதாசீனப்படுத்தினதாக பல பேர் சொல்கிறாங்க. அது அரசனுக்கும் போய் தகவல் வருது. அதனால் அரசன் கோபம் உண்டாகி ஒரு இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு ஐயர்கிட்ட கேட்க அந்த ஐயர் சொல்கிறார் பௌர்ணமிங்கிறார். அதில் இன்னும் மகா கோபம் அரசனுக்கு உண்டாகுது.
நம்ம வந்ததில் எழுந்திருக்கலை, அதுவே தப்பு. நமக்கு மரியாதை கொடுக்கல, தப்பு. இதை விட இன்றைய திதியையே மாற்றி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கோபம் உண்டாகி உண்மையான கேட்க உண்மைன்னு மீண்டும் உறுதியாக சொல்கிறார், சத்தியமானு கேட்க சத்தியம்னு சொல்கிறார். இன்னும் கோபம் உண்டாகி நான் போய் பூம்புகாரில் நீராடிட்டு வரத்துக்குள்ளே நீ நிரூபிக்கலைன்னா உன் தலை துண்டாக்கப்படும்னு சொல்லிட்டு போயிடுறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லை, மிகப்பெரிய ஒரு அக்னியை மூட்டி அது மேலே நிப்பாட்ட வச்சுட்டு போயிடுறார். அதாவது அபிராமி பட்டருக்கு அப்படி ஒரு கொடுமை அந்த சுப்பிரமணிய ஐயருக்கு. இதே மாதிரி தான் பல கொடுமைகளை நாமெல்லாம் பார்க்குறோம். நெருப்பு கீழே எரியுது. நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அந்த நெருப்பில் விழ வேண்டிய கட்டாயமாக நம்ம எல்லாரும் உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் தான் அம்பாள் தன்னுடைய பக்தியினாலே அம்பாளை பார்த்தார் அபிராமி பட்டர். அம்பாள் தன்னுடைய பக்தி, அதாவது ஒரு மனிதன் வைத்த பக்திக்கு அம்பாள் பார்க்குறான் அந்த சுப்பிரமணிய ஐயரை. 79வது பாடல் எழுதுகிறார், படிக்கிறார். விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு அப்படிங்கிற பாட்டு. விழிக்கே அருளுண்டுன்ற 79வது பாடல். இந்த பாட்டை படிக்கும்போது அபிராமி தாடங்கம்ங்கிற தோட்டை கழற்றி வானத்தில் வீசி எறிகிறா. அப்போது பௌர்ணமி சந்திரன், இந்த சந்திரன் வந்து பௌர்ணமி நிலவாக காட்சி அளிக்கிறார் அந்த தோடு. அதை பார்த்துட்டு அந்த மன்னன் வந்து இந்த சுப்பிரமணிய ஐயர் காலில் விழுந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி அவருக்கு அபிராமி பட்டர்னு ஒரு பட்டத்தையும் கொடுக்கிறார். இது நடந்த உண்மை. இது ஒரு காலத்தில் நடந்தது, இந்த காலத்தில் நமக்கு இது நடக்குமான்னு கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் தான் இந்த தை அமாவாசை. பல பேருடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதம் தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதில் பாருங்க, அமாவாசை கண்டிப்பாக கஷ்டத்தை போக்கும். இன்னைக்கு தை அமாவாசை தினம் வரப்போகுது. வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். தை மாதம் முதல் வெள்ளின்னு அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அந்த வெள்ளி அன்னைக்கு மாட்டுப்பொங்கல் வருது. அன்றைய தினத்தில் நாம் ஒரு சங்கல்பத்தை பண்ணிக்கணும். நம்ம வாழ்க்கையில் என்ன அமாவாசை நம்ம வாழ்க்கையில் இருக்கோ அதெல்லாம் விலகணும் அப்படின்னு தை மாதம் 2ஆம் தேதி ஜனவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாம் மாட்டுப்பொங்கல்னு சொல்லுவோம். அன்றைய தினத்தில் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். அபிராமி தாயே, என் வாழ்க்கையில் அமாவாசை நிறைய இருக்குது, கடன்கிற அமாவாசை இருக்குது, கஷ்டங்கிற அமாவாசை இருக்குது, கவலைங்கிற அமாவாசை இருக்குது, இதெல்லாம் எனக்கு விலகணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணி அன்று விரதத்தை ஆரம்பிக்கணும்.
3 நாள் விரதம். வெள்ளிக்கிழமை விரதம், தை வெள்ளியில். இரண்டாவது நாள் சனிக்கிழமை விரதம், மூன்றாவது நாள் தை அமாவாசை. அதாவது தை மாதம் 4ஆம் தேதி, ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மூணாவது நாள் அந்த விரதத்தை முடிக்கணும். இந்த முதல் நாள் பார்த்திங்கன்னா ஒரு வேளை தான் சாப்பிடணும். முதல் நாள் ஒரு வேளை தான் சாப்பிடணும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இரண்டாவது நாள், இது நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்க, ரெண்டாவது நாள் ஒரு வேளை தான் சாப்பிடணும். மூணாவது நாள் மத்திய நேரம் அதை முன்னோர்களுக்கு தன்னுடைய கடமைகளை செய்துவிட்டு அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணி அதற்கு பிறகு உணவு அருந்தணும். இந்த தை அமாவாசையை மிஸ் பண்ணாதீங்க. அம்மா அப்பா இருக்கிறவங்க, இந்த சிரார்த்த காரியங்கள் பண்ணுறவங்க, நீங்கள் முன்னோர்களுக்கு கடமையை செஞ்சுட்டு சாப்பிடணும். அபிராமி அந்தாதி படிச்சுட்டு. அம்மா அப்பா இருக்கிறவங்கெல்லாம் அபிராமி அந்தாதி படிச்சுட்டு சாயரிச்சு தான் சாப்பிடணும். எப்படி இந்த நாளை நம்ம கொண்டாடினா நல்லது நடக்கும், இதுதான் இப்போ சொல்ல வரேன். அன்றைய நாள் தை அமாவாசை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தை 4ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7 மணி, நீங்கள் முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா திருக்கடையூர் வந்து அபிராமியை தரிசனம் பண்ணுங்க. திருக்கடையூர் வந்து அபிராமியை தரிசனம் பண்ணுங்க. அன்றைய நாளில் வாய்ப்பு கிடைச்சா வந்து தரிசனம் பண்ணுங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருக்கடையூர் அப்படிங்கிற இடத்துல அபிராமி ஸ்தலம் இருக்குது, வந்து தரிசனம் பண்ணுங்க. முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் தை அமாவாசை அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைங்க. குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க. 5 முக குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணுங்க. 79வது பாடல் வரும்பொழுது ஒரு தீபம், அந்த நெய், இந்த 79வது பாட்டை பாடிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி நைவேத்தியம் பண்ணணும். அதற் பிறகு 80வது பாட்டிலேருந்து தொடர்ந்து 100 பாடுகளை முடித்து அதற்கு பிறகு பாயசம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் நைவேத்தியம் பண்ணி ஒரு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அம்பாள் ஆராதனை, அம்பாளுக்கு எல்லா உபச்சாரங்களும் செய்து நமஸ்காரம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பௌர்ணமி நிறைவேறும். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் தீரும். நம்பி செய்யுங்க. இந்த விரதத்தை மிஸ் பண்ணாதீங்க. தை மாதம் இந்த அமாவாசை விரதத்தை மிஸ் பண்ணாதீங்க. தை மாதம் அபிராம அந்தாதியை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணி 3 நாள் விரதம். 3 நாள் விரதம் இருந்து 3வது நாள் இந்த விரதத்தை முடிங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பி செஞ்சு பாருங்க. தை அமாவாசை சிறப்பான ஒரு நாள், நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள்.
நம்பினோருக்கு நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். பாசிட்டிவ் லயன் டாக்டர் sivasrimanikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.